இவ்வளவு விஷயங்கள் சொல்கிறீங்க, இவ்வளோ க விவரங்கள் நிறையா சென்னையை சுற்றி இருந்த பல நிறுவனங்கள், சின்ன சின்ன கடைகள், மனிதர்களை பற்றியெல்லாம் சொல்கிறீங்க. இதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து கட்டுரையாக எழுதி ஒரு புத்தகத்தை உருவாக்கணும்னு ஏன் தோணுச்சு உங்களுக்கு? எப்போ தோணுச்சு?
அதுக்கு ஒரு புத்தகம் இருக்கு. அதுக்கு ஒரு புத்தகம் என்னை தூண்டி விட்டது. அதாவது ஏ கே செட்டியார், ஏ கே செட்டியாருடைய ஒரு தொகுப்பு புத்தகம்.
ம்
இந்த ஒரு தொகுப்பு புத்தகத்தை அதையும் நான் இந்த மாதிரி ஒரு ஒரு புத்தக கண்காட்சியில் வாங்கினேன். அதாவது நாலாவது சென்னை புத்தக கண்காட்சி, இது ரொம்ப புகழ்பெற்றது. இந்த சென்னை புக் ஃபேரில், சென்னை புத்தக திருவிழாலேயே மிகவும் புகழ் பெற்றது நாலாவது புத்தக சந்தை. இந்த பேரில் சா கந்தசாமி அவர்கள் குங்குமத்தில் தொடர்ந்து ஒரு கட்டுரையை எழுதிக்கிட்டு இருந்தார்.
ஓ
நாலாவது புத்தக கண்காட்சியில் நான் கண்டெடுத்த புத்தகங்கள் என்ற தலைப்பில் அவர் மிகச்சிறந்த பழைய புத்தகங்களை எல்லாம் அந்த சந்தையில் அவர் வாங்கி அதை பற்றி ஒரு அஞ்சு பக்கம் நாலு பக்கத்துக்கு அவர் எழுதிக்கிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட நாலாவது புத்தக கண்காட்சியில் நான் வாங்கின ஒரு மூன்று புத்தகங்களில் ஒன்று தமிழ் புத்தகம், ரெண்டு ஆங்கில புத்தகங்கள். இந்த ஒரு தமிழ் புத்தகம் ஏ கே செட்டியாருடைய அந்த ஒரு தொகுப்பு. அது என்ன, அது பேர் சட்டுன்னு மறந்து போச்சு உங்களுக்கு. அது பின்னால் ரெண்டாவது பதிவு கூட வந்தது. அது அதில் அட்டை படம் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு கோட்டு சித்திரத்தில் தஞ்சை பெருவுடையார் கோயில் அதை அட்டையில் போட்டிருப்பாங்க. அதுக்குள்ள அவர் வந்து பழைய பத்திரிகைகள், ஜனவினோதினி, விவேக சிந்தாமணி, இதில் இருந்தெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு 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 வச்சிருப்பார். அதில் சென்னையில் டிராம் வந்ததுக்கு குழி எடுக்கும் போது பெண்கள் கும்மி அடிக்கிறாங்க, கும்மி அடித்து வரவேற்பு கொடுக்குறாங்க. டிராம் வண்டி முதல்ல போகும்போது ஒரு பாட்டு பாடுறாங்க. இதெல்லாம் நான் பார்த்தேன். இதெல்லாம் பழைய இதிலிருந்து ஏ கே செட்டியார் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. இது இவர் உலகம் சுற்றி பயண கட்டுரைகள் எழுதிய மனிதர், ஒரு மாமேதை, ஒரு மாமேதை ஏ கே செட்டியார். பல பேர் வாழ் தன் பயண கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. ஆனால் இவருடைய பயண கட்டுரை இலக்கியமும் கலையும் ஒரு விஷுவலான ஒரு விஷயம்.
அவ்வளவு அழகான ஒரு இது வேற யாரும் எழுதல தமிழில். இப்படிப்பட்ட மனிதர் ஒரு தொகுப்பு நூலுக்கு எங்கெங்கிருந்தோ சேர்த்திருக்காரு. இவர் எதிலிருந்து சேர்த்திருக்காரோ, சில இங்கிலீஷ் புஸ்தகங்கள் அது நம்மக்கிட்டையும் இருக்கு. நாம் இந்த வேலையை செய்யணும் வேற மாதிரி அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்தது. ஏன் அந்த பத்திரிகைகளை பற்றி எழுதக்கூடாதுன்னது. பத்திரிகைகளை பற்றியோ புத்தகங்களை பற்றியோ எழுதினா மாத்திரம் போதாது, அதனுடைய சோர்ஸ் அது எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது அப்படி சொல்லும்போது அங்கே இங்கே நான் சேர்ந்திருப்பது, நான் பணியாற்றி ஓய்வு பெற்றது தொலைபேசி இலாக்கா. ஒரு தொலைபேசிக்கு ரெண்டு விஷயம் முக்கியம், பேசுகிறவன் கேட்குறவன், Receiver and hearing. Receiver phone, நான் பேசணும், அங்கே ரிசீவர் இருக்கணும். அவர் பேசினா நான் கேட்கணும். இதுக்கு மத்தியில் என்னென்னமோ இருக்குது, அதை பற்றி கவலையே இல்லை. இது ரெண்டு தான் முக்கியம். எழுதுறவன் படிக்கிறவன் அந்த மாதிரி. ஸோ இந்த ரெண்டு விஷயம் இருக்கும்போது இதெல்லாம் நாம் எழுதி என்ன பிரயோஜனம்? ஒரு புஸ்தகம் என் கைக்கு வந்திருக்கு, அதில் என்னென்ன இருக்குன்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். இதை நான் எங்கிருந்து வாங்கினேன், அதை யார் எனக்கு கொடுத்தான், அவனுக்கும் எனக்கும் இந்த புஸ்தகம் வாங்கினதுக்கு மேலே ஏதாவது ஒரு தொடர்பு இருந்திருக்கா, இதெல்லாம் நான் யோசனை பண்ணேன். எனக்கு அதை தொடர்ந்து எழுதணும்னு ஒரு ஆசை வந்தது. நான் ஆரம்பித்தேன். இதை எங்கிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிதான் மூர் மார்க்கெட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு புத்தகமாக வருது, ஒவ்வொரு புத்தகமாக வருது. என்ன புஸ்தகம் எங்கே இருக்குது, எல்லாம் என்கிட்ட இருக்குது. நான் எழுதின புத்தகம், நான் நான் இப்போ நான் எழுதியிருக்கிறது எல்லாமே என்னுடைய புத்தகங்கள் தான். முக்கியமான புஸ்தகம் இந்த மெட்ராஸில் வந்து மூர் மார்க்கெட்டுக்குள்ளே நான் கால் வச்ச உடனே முதல்ல நான் வாங்கின புஸ்தகம், நான் அசந்து போய் வாங்கின புஸ்தகம் for you the war is over அப்படின்னு ஒரு புஸ்தகம். அதனுடைய பல ஓவியங்களை அதில் இந்த புஸ்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதை பற்றி நான் ரொம்ப விரிவாக எழுதியிருக்கேன். அந்த புஸ்தகம் ஒரு ரெண்டாவது உலக யுத்தத்தில் கைதியாக இருந்த ஒரு கைதி, ஜெர்மன் ஜெர்மனியில் கைதியாக இருந்த ஒரு பிரிட்டிஷ் கைதி எழுதியிருக்கிறான். அதுக்கு அவனே ஓவியம் போட்டிருக்கான். அவன் ஓவியனும் கூட. ஓவியம் தான் அதிகமாக இருக்கும், சொற்கள் குறைவாக இருக்கும். அந்த புத்தகம் என்ன வேலைன்னு கிடையாது. அவன் அந்த புஸ்தகத்தை செலவு பண்ணி போட்டுட்டு தன்னுடைய உயர் அதிகாரிகளுக்கும் தன்னுடைய சிறையில் தன்னோடு கேம்பில், ஜெர்மன் கேம்பில் இருந்த சக கைதி தோழர்களுக்கும் ஃப்ரீயாக கொடுத்தான்.
இது கடைக்கு வரல. இப்படியாக வாங்கின ஒரு பெரிய சார்ஜென்ட்டு அவங்க வீட்டில் யாரோ இதை எடைக்கு வீத்துட்டாங்க பழைய புஸ்தக கடையில். இது வந்து நமக்கு தெரிஞ்ச முதலியார், பின்னால் ஒரு முதலியார் ஃப்ரெண்ட், முதலியாரெல்லாம் ஆனார். அது வரைக்கும் அவர் ஒரு ஒரு கடை. நான் போய் நான் முதல் முதல் மூர் மார்க்கெட்டில் வாங்கின கடை அறுபதில் வாங்குறேன். அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சென்னையில் நான் மூர் மார்க்கெட்டில் வாங்கின முதல் புஸ்தகம் for you the war is over.
ஓ.
எவ்வளோ அப்படின்னு கேட்டேன். அவர் கொஞ்சம் பெரியவர் தான். எவ்வளோ கொடுப்ப தம்பின்னாரு. நான் சொன்னேன், நாலனா கொடுக்குறேன்னு. ரொம்ப கம்மி. பைண்ட் எப்படி இருக்குது பார்த்தியா, எவ்வளோ படம் இருக்குன்னாரு. படம் தான் நிறையா இருக்குது, படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையே. படத்தையே பார்த்து படி, அதுக்கு தான் இந்த புஸ்தகம். சரி பரவாயில்ல, ஆறனா கொடு, ஆசையாக கேட்குறேன்னாரு. ஆறனா கொடுத்து விட்டு வந்தேன். ஆயிரம் ரூபாய் தர்றேன், இந்த புஸ்தகம் கொடுக்குறியான்னு என்னுடைய நண்பன் ஒருவன் கேட்டான்.
ம்.
அந்த புஸ்தகத்தை தான் அதை நான் பார்த்தேன். இவ்வளவு அரிய விஷயங்கள்லாம் இருக்கே, இதையெல்லாம் நாம் எழுத வேண்டாமா? எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டாமா? எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ரிப்போர்ட்டேஜ்ன்ற ஒரு வழிமுறையில் ஒரு மொழி இருக்கு. செய்திகளை சொல்லக்கூடியது, இருக்கிறத சொல்லக்கூடியது. அப்படி சொல்லிட்டா ஒன்றுமே இருக்காது. அப்புறம் நாம் ஏன் இருக்கணும்? நாம் எழுத்தாளராக இருக்கணும்னாக்கா நமக்கு அதில் ஒரு ஆளுமையை நிறுத்தணும். அதில் ஒரு சொல்லக்கூடிய ஒரு மொழியை நாம் கொண்டு வரணும். அந்த மொழி தான் முக்கியமானது. எல்லாரும் ஒரு செய்தி பத்திரிகை படிக்கிற மாதிரி நாம் சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. என் இப்படியாக சில ஏற்பாடுகளை எல்லாம், இந்த முன்னேற்பாடுகள் இல்லாமல் எழுதுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சில முன்னேற்பாடுகள் இதுக்கெல்லாம் தேவைப்பட்டது.
தேவையா இருக்கு.
ஸோ என்ன வேணும்னு ஒரு ஸ்கெட்ச், ஒரு ஸ்கெலிட்டன் ஸ்கெட்ச் ஒன்று பண்ணிக்கிட்டு எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பத்து சாப்டர், பத்து அத்தியாயம் எழுதினேன். நர்மதா பதிப்பகம் ராமலிங்கத்துக்கிட்ட இப்படி ஒன்று நான் எழுதிக்கிட்டு இருக்கேன்னு அவருடைய கண்கள் அகல விரிந்தது. சீக்கிரம் எழுதுங்க, என்கிட்டயே கொடுத்துடுங்க. அப்படி எழுதி தான் அதுக்கு கொடுத்தது. ஸோ
அதுல சொல்லாத விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
சொல்லாத விஷயங்கள் அதுதான் இந்த தமிழ் சொன்னனே.
அதுல பதிவு பதிவு பெறாத விஷயங்கள்.
மேலே போனோம் இந்தியா புக் ஹவுஸில் எல்லாம் தமிழ் புஸ்தகங்களாக இருக்கு. பெரிய ஆச்சரியம். இங்கிலீஷே நாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம் பழைய புத்தக கடையில். இங்கே தமிழ் புஸ்தகம் எல்லாமே பழைய புஸ்தகங்கள் எல்லாம் ஐம்பது விழுக்காடு நமக்கு கழிவு கொடுக்குறோம். என்ன மாதிரி இருக்குது? அந்த காலத்தில் கலைமகள் பதிப்பித்த முக்கியமான புத்தகங்கள் கானாசு, பிச்சமூர்த்தி, புதுமை பித்தன் இவர்களுடைய நூல்கள், சிறுகதை தொகுப்புகள், கட்டுரைகள் எல்லாம் இருக்கு. அன்னைக்கு கலைமகள் போடும்போது அதனுடைய விலை மூணு ரூபா. இன்னைக்கு அது பல மடங்கு விலையில இருக்கு, கிடைக்கல. அந்த மூணு ரூபாயின்றதை எவ்வளவுக்கு இவன் கொடுக்குறான்னா ஒன்றரை ரூபாய் கொடுக்குறான். இந்த புத்தக கண்காட்சியில ஒரு புத்தகம் அமுத நிலையம் போட்டது ரெண்டு, கானாசு உடைய படித்திருக்கிறீர்களா ஒன்று, இன்னொன்று ஏதோ ஒன்று, ரெண்டுக்கும் அட்டை இல்லை, ஏதோ ஒரு அட்டையை போட்டு வச்சிருக்கான். ஐம்பது காசு ஐம்பது காசு, ஏன்னா அட்டை இல்லாததால. இந்த மாதிரி இருக்கும்போது எங்கள் கையிலையும் காசு கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் என் என்னுடைய மனைவி ரொம்ப புத்திசாலி. என் கையில் இருக்கிறது தான் ரொம்ப அளவான காசாக இருக்கும். என்னுடைய மனைவி எப்பவுமே வெளியில் வந்தால் எனக்கு சொல்லாமல் சில கொஞ்சம் காசு வச்சுருப்பாள். அதில் அவ அவளுக்கு வேண்டியதா ஏதாவது வாங்கிக்குவா. என்ன கேட்டால் நான் கொடுக்க மாட்டேன், இதெல்லாம் அனாவசியம். அதனால் அந்த அனாவசியம் வாங்குறதுக்கு அவங்க காசு வச்சுருப்பா. அந்த காசை அவ இதுக்கு கொடுக்குறா. சில ரூபாய்களை எல்லாம் வாங்கிடுங்க, உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கோங்கன்னா எல்லாம் வாங்கிக்கிட்டோம். ஒரு இரநூறு ரூபாய் நாங்கள் செலவு பண்ணதில் முக்கியமான புத்தகங்கள், அற்புதமான புத்தகங்கள். மோகினி ஒரு சிறுகதை தொகுப்பு, கானாசு, பிச்சமூர்த்தி, மாங்காய் தலை பிச்சமூர்த்தி, எல்லாம் கலைமகள்.
பிச்சமூர்த்தி, அதுவும் பிச்சமூர்த்தி.
இது கிடைக்கவே கிடைக்காது. புதுமை பித்தனுடைய நாடகம் நாரதர், ஐம்பதே காசு. நாரத ராமாயணம், அது நாரத ராமாயணம். இந்த மாதிரி பல புத்தகங்களை, தமிழ் புத்தகங்களை நான் வாங்கியிருக்கேன். அந்த புத்தகங்களையும் இந்த நிகழ்வையும் நான் அங்கே எழுதலை, அது விடுபட்டு போனது தான்.
வேற இடங்கள் சார்?
வேற இடங்களும் இருக்கு நிறையா.
உதாரணமா
உதாரணமாக இந்த இன்னைக்கு பாரதி சாலைன்னு திருவல்லிக்கேணியில் இருக்கு. ராயப்பேட்டால இருந்து அப்படியே ஒரு ரோ சாலை நேராக போனால் பீச்சில் போய் நிற்கும், கடலில் தான் போய் நிற்கும். இதில் அமீர் மகால் வருது நடுவில். அமீர் மகாலை தாண்டிட்டீங்கன்னாக்கா திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை, அங்கே ரத்தனா கேஃப் இருக்கும், அருமையான இட்லி சாம்பார் காஃபி குடிச்சிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் போக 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 ஒரு பக்கம் நடைபாதையில் பழைய புத்தக கடைக்காரர்களாகவே போகலாம், கடைசி வரைக்கும் பீச் வரைக்கும் இருக்கும்.
கண்ணகி சிலை வரைக்கும்.
ஆமாம், இங்கே வந்து நான் ஏராளமான புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். அதில் ஒரு புத்தகம் மறக்க முடியாது எது என்ன, அது ஆங்கில புத்தகம் தான், சோர்ட் ஆஃப் திப்பு சுல்தான், கித்வாய் அப்படின்றவர் எழுதினது. அதை அடிப்படையாக வச்சு தான் ஒரு ஒரு தொடர் கூட வந்தது, தொலைக்காட்சி தொடர் திப்பு சுல்தான், சோர்ட் ஆஃப் திப்பு சுல்தான், திப்பு சுல்தானின் வாழ்.
கிரீஷ் கிரீஷ் கர்னாட் ஒரு நாடகம் கூட எழுதினார். கிரீஷ் கர்னாட் கிரீஷ் கர்னாட் ஒரு நாடகம் கூட எழுதினார்.
ஆமாம், அது மறக்க முடியும். ரொம்ப அருமையான புத்தகம் அது. ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு, ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. இது வந்து ஒரு புனைவு தான், சில உண்மையான வரலாற்று நிகழ்வுகளை கொண்டு. இந்த மாதிரி சில புத்தகங்கள், அங்கே சில பத்திரிகைகள் வாங்கியிருக்கேன். அதை நான் இன்னும் ஒரு மூணு பவுண்டு வால்யூம் வச்சிருக்கிறது என்னன்னாக்கா, இந்த டைம் மேகசின், அமெரிக்க டைம் மேகசின்ல ஓவியம் சிற்பம் சம்பந்தமானது, நவீன ஓவியம் நவீன சிற்பம் சம்பந்தமான கட்டுரைகள் இருக்கிறதெல்லாம் பார்த்து நான் தொகுத்தேன். அந்த டைம் பத்திரிகைகள் பூரா அங்கே நிறைய வாங்கியிருக்கேன், நிறைய பத்திரிகை வாங்கியிருக்கேன். அதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பைக்ராஃப்ட்ஸ் ரோட்டில் இருக்கிற பழைய புத்தக கடையில் நாம் கொஞ்ச நேரம் நின்னோன்னாக்கா பல எழுத்தாளர்களை பார்க்கலாம், தமிழ் எழுத்தாளர்களை. நாம் பார்க்கல, ஆனால் என்னை பார்த்த மாதிரி எஸ்ரா சொல்கிறாரு. எஸ்ரா வந்து இந்த மாதிரி பழைய புத்தக கடையில் என் மாதிரியே நிற்கிறவர், நான் இவரையே பார்த்துருக்கேன்னு அவர் சொல்கிறார். இருக்கலாம், ஏன்னா நான் அடிக்கடி அங்கே இருப்பேன். என்னோடு வந்து பழைய புத்தகங்கள் இந்த பைக்ராஃப்ட் ரோட்டில் வாங்கினவங்களில் முக்கியமானவர் சா கந்தசாமி. அவரும் தமிழ் நிறைய வாங்குவார். அவர் அவர் வாங்கும்போது நான் கையை கட்டிட்டு பேசாமல் இருப்பேன். அவரை வாங்குறதை நான் பார்ப்பேன். அவருடைய விருப்பம் என்ன, அவருடைய தேர்வு என்னன்றதை அது அது முக்கியமானதுங்க. அதாவது ஒருவரை நாம் வந்து படிக்கிற மாதிரி, ஒரு ஒரு ஆசிரியருடைய எழுத்தை நாம் படிக்கிற மாதிரி, இப்போ அசோகமித்ரனையும் அல்லது ஜெயமோகனோ அவருடைய எழுத்தை நாம் படிக்கிற மாதிரி அவர்களுடைய விருப்பம் என்ன, அவங்களுடைய சாய்ஸ் என்னன்றதை நம்ம பார்க்கறது ரொம்ப முக்கியம். நம்ம நாமளும் அவங்க போனோம்னாக்கா ஒரு புத்தக கடைக்கு அவங்க என்ன புஸ்தகம் வாங்குறாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அந்த இதை நீங்கள் பிடிச்சிடலாம்.
அவங்களுடைய விருப்பம் வேறையா இருக்கும், நம்முடைய விருப்பம் வேறையா இருக்கும். அந்த மாதிரி நான் கந்தசாமியை நான் உத்து பார்ப்பேன், அவர் என்னென்ன வாங்குறாருன்னு கவனிப்பேன். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்னொருத்தர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆர் ராஜகோபால். அவர் கவிஞர், ரா பத்திரிகையினுடைய ரான்னு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார் கவிதைக்காக. அவரும் என்னோட வருவார். அவரு கொஞ்சம் பத்திரிகைகள்லாம் புத்தகங்கள் எல்லாம் தேடுவார். இதில் ரொம்ப முக்கியமானவர் ஞானக்கூத்தன். ஞானக்கூத்தன் என்ன பண்ணாருன்னா, வாயா போகலாம் அப்படின்னு ஒரு நாள் கூப்பிட்டாரு. அந்த முனையிலேயே ஒரு முரளி கேஃப்னு ஒன்று இருக்குது. அது வந்து உலக புகழ்பெற்ற கேஃப். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் பிராமணாள் காஃபி கிளப்னு எழுதினது. சென்னையில் அது போயிடுச்சு. ஆனால் அது மாத்திரம் அந்த முரளி கேஃபில் மாத்திரம் அது போகாமல் இருந்தது. ஸோ பெரியார் என்ன பண்ணாருன்னா, இந்த பிராமணர் அப்படின்ற இந்த எல்லாம் எடுத்துடணும், இது என்னமோ அவங்க மாத்திரம் உள்ளே போகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை தார் அடிக்கிறதுக்கு ஒரு குழு ஏற்படுத்துகிறார். எல்லாரும் வந்து தார் அடிக்க வந்து அவன் அந்த முரளி கேஃப் ஓனர் என்ன பண்ணிட்டாரு, உரிமையாளர் வந்து அவருக்கு கன் லைசன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்காரு, துப்பாக்கியை தூக்கிட்டு வந்துட்டாரு. யாராவது என் போட தார் அடிச்சுக்குன்னா சுட்டே தள்ளிட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்ட்டாரு. அது ஒரு பெரிய கலாட்டாலாம் ஆகி கடைசியில் அதை அடிச்சுட்டாங்க. அதை அந்த பிராமணாள் கஃபேன்றதை எடுத்துட்டாங்க. அந்த ஹோட்டலில் நானும் ஞான கூத்தனும் ஒரு காஃபி குடிச்சிடுவோம். காஃபி குடிச்சிட்டு எங்களுடைய தேடல் பயணத்தில் இறங்குவோம். இவர் ஒரு தடவை என்ன பண்ணாருன்னா, வைமு கோதை நாயகியினுடைய பத்திரிகை, அது நம்ம வாய்ப்பாடு மாதிரி இருக்கும், ஒரு வாய்ப்பாடு, இங்கிலீஷ் வாய்ப்பாடுன்னு விற்பானே அந்த மாதிரி இருக்கும், படம் கிடம் எதுவும் இருக்காது. வைமு கோதை நாயகியினுடைய ஒரு பத்திரிகை, அது கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது பத்திரிகை கிடக்குது அங்கே.
ஜெகன்மோகினி.
ஆமாம், அதை ஞானக்கூத்தன் வாங்கிட்டார், மொத்தமாக வாங்கிட்டார். அதை இதை என்ன பண்ணுவீங்க? அவர் பேர் ரங்கநாதன் பேர். என்ன ரங்கநாதன் பண்ணுவீங்க? என்ன நல்லா போட்டு சும்மா பெருங்காயம் மிளகா கிழகாய் எல்லாம் போட்டு ஊறுகாய் போட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு வச்சு சாப்பிடுவேன். என்னையா கேள்வி கேட்குறேன், என்னையா கேள்வி கேட்குற, இப்போ நீ வாங்குறதெல்லாம் என்ன பண்ண போகிறேன்னு நானாக கேட்டேன் என்னாரு. ஐயோ மன்னிச்சுக்கையா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் புஸ்தகமெல்லாம் வாங்கினேன். இந்த மாதிரி ஒருத்தருடைய சுவை என்ன, அவருடைய தேர்வு என்ன அப்படின்றதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட ஒரு எழுத்தாளனுடைய, ஒரு கவிஞனுடைய, ஒரு நாவலாசிரியருடைய நம்முடைய அருகில் இருக்கும்போது அவர்கள் என்ன வாங்குகிறார்கள்னு பார்க்கும்போது அவர்களுடைய தேர்வு நமக்கு ரொம்ப முக்கியம்.
நிச்சயமாக நமக்கு தேர்வெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. சில சமயத்தில் எனக்கும் பாவண்ணனுக்கும் ஒரே மாதிரியான ஒரு சுவையும் தேர்வும் நிறைய இருக்கு. ஆனால் ஒரு கடையில், பழைய புஸ்தக கடையில் போன உடனே அவர் என்னிலிருந்து பிரிஞ்சு போயிடுவார். அவர் தனியாக இருப்பார், அவர் பாவண்ணனா இருப்பார். நான் அவரை பார்க்குறேன், நமக்கு சம்பந்தம் இல்லாத புத்தகங்கள்லாம் அவர் பார்க்குறார். ஆனால் அது அவருடைய உலகம், அது அவருடைய the knowledge is his own life and world. வாழ்க்கையும் உலகமும் தான், வீடும் உலகமும் ஒன்றாது. உலகம் அப்படிங்கும்போது நானும் அவரும் ஒன்றா சேர்ந்துடலாம். அவர் அது அவருடைய வீடு, வீட்டுக்குள்ளே நான் என்டர் ஆகலாம். ஆனால் வீடுன்றது அவருடைய சொந்தமான இது. அதுக்குள்ளே நான் அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நான் தெரிஞ்சிக்க முடியாது, தெரிஞ்சிக்க விரும்பக்கூடாது. அது கூட அப்படிப்பட்ட இது, அந்த ஒரு சுவை, இந்த ஒரு ஒரு அறிவை எனக்கு இந்த பழைய புத்தக கடை பைக்ராஃப்ட்ஸ் ரோட்டில் கொடுத்தது. இதெல்லாம் விடுபட்டு போனது.
சார், புத்தக கடைகளை பற்றியெல்லாம் நிறையா குறிப்புகள் வந்திருக்கு. சில முக்கியமான இடங்களை பற்றியும் சொல்கிறீங்க. இதில் சொல்லாத விடுபட்டு போன சில முக்கிய இடங்கள், வரலாறு சம்பந்தப்பட்ட இடங்கள் இருக்கா?
வரலாறு சம்பந்தப்பட்ட இடங்கள் கொஞ்சம் இருக்கு. இதை இந்த சென்னை வரலாற்றை பேசுபவர்கள் கூட சரியா அதை பற்றி எழுதலை, சரியா இல்லை, எழுதவே இல்லை. அப்படி பல இடங்கள் இருக்கு. எனக்கும் தெரியாமல் பல இடங்கள் கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு விடுபட்டு போன ரெண்டு இடங்களை பற்றி நான் சொன்னேன்னா இதுக்கு பின்னால் ஒரு பெரிய வரலாறு, நான் சொல்லாத வரலாறை வேற யாராவது அதை பிடிச்சிக்கிட்டு எழுதவும் முடியும். என்னன்னா, அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு கட்டிடங்கள் சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிரில் அந்த புகாரி ஹோட்டல் சொன்னால் உங்களுக்கு தெரியும். அதுக்கு இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று. இந்த பக்கத்தில் சித்திக் சராய், சித்திக் சராய்ன்ற பேரே எழுதியிருக்கும். இது இஸ்லாமியர்களுக்கான ஒரு இலவச சத்திரம். இந்த சத்திரம் எத்தனையோ ஒரு நூற்றாண்டு காலம் கூட இருக்கலாம், எனக்கு அது சரியா தெரியல. அந்த காலத்தில் கப்பல் தான் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு. தமிழ் முஸ்லீம்கள் பள்ளப்பட்டி, திண்டுக்கல், மதுரை இங்கிருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கப்பலில் ஏறி சென்னை வந்து கப்பல் ஏறி கப்பலில் இருந்து அவங்க காயல் எங்கெங்கேயோ போவாங்க, பெனாங்கு போவாங்க, அந்த மாதிரி சில நாடுகளுக்கு போவாங்க. வியாபாரிகள் அவங்கெல்லாம் மறுபடியும் இங்கே வந்து அவங்க சொந்த ஊருக்கு போவாங்க. ஸோ இவங்க சென்னையில் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கு பண்ணும். அவங்களுக்கு கப்பல் தயாராகிற வரைக்கும், இந்த பக்கம் ரயில் அவங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும். இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் தங்குறதுக்கு அந்த காலத்துலலாம் ஹோட்டல்கள் ரொம்ப கம்மி. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் ரூம்ஸாக இருக்குது. சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் இறங்கின உடனே நீங்கள் தங்குறதுக்கு லாட்ஜ் ரூம்ஸ்ன்னு போட்டிருக்கு. அதெல்லாம் அந்த பக்கம் கிடையாது.
அப்போது இவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. நடைபாதையிலெல்லாம் படுத்து யாராரோ இவங்க கிட்ட இருக்கிற பணம் கிணம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போனதெல்லாம் நிறைய கேஸுங்க இருக்கு. இப்படிப்பட்ட காலத்தில் யாரோ ஒரு முஸ்லீம் செல்வந்தர் இவங்களுக்காக ஒரு சத்திரம் கட்டினார், இவங்கெல்லாம் இங்கே தங்கிக்கலான்னுட்டு. அது சித்திக் சராய். இந்த சித்திக் சராய்க்கு இன்னும் வரலாறுகள் நிறைய இருக்கலாம், எனக்கு அதெல்லாம் கிடைக்கல. இது ஒரு சின்ன சத்திரம் தான், ரொம்ப அழகாக இருக்கும். அந்த காலத்தில் இந்தோ சாராசானிக்குன்னு ஒரு கட்டடக்கலை பாணி ஒன்று இருக்குது. அதாவது இந்த இந்தியாவில் இருந்த இஸ்லாமிக் கலை கட்டிட கட்டிடக்கலையும் பிரிட்டிஷ் கட்டிடக்கலையும் சேர்ந்தது இந்தோ சாராஸ் அப்படின்னு பேர். இது அநேகமாக நம்ம சிவப்பு க நம்ம மியூசியத்துக்குள்ளே இருக்கிற கட்டடம், நம்ம இது இருக்குது லா காலேஜு, ஹைகோர்ட்டு, இது எல்லாமே அந்த முறையில் கட்டப்பட்ட கட்டிடங்கள். அந்த இதுலேயே இது ஒரு மிக எளிமையாக கட்டப்பட்டது சித்திக் சராய். இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா ராஜா சர் ராமசாமி முதலியார் சத்திரம் அப்படின்னு பேரே கொட்டையாக பெருசாக ஆங்கிலத்தில் போட்டிருக்கு. இதுக்கு கொஞ்சம் வரலாறு இருக்கு. இதே இது ஹிந்துக்களுக்கும் வந்தது. செட்டியார்கள் அவங்க இவங்க எல்லாம் பெனாங்கு போகிறாங்க, மலையா போகிறாங்க, சிங்கப்பூர் போகிறாங்க. இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் இங்கே தங்கணும்னா அவங்களுக்கு தங்குமிடம் இல்லை. அதற்காக அவர் பெரிய திவான். அவர் அந்த காலத்தில் அவர் வந்து ராஜா சர் ராமசாமின்றது சர் பட்டம் வாங்கினவர். அவர் ராஜா சர் ராமசாமி முதலியார் ஒரு சத்திரம் கட்டினார். அந்த சத்திரம் ஹிந்துக்கள் தங்கிக்குவாங்க. இந்த ரெண்டு சத்திரமும் சென்ட்ரல் ஸ்டேஷன் பயணிகளுக்காக ரெண்டு இனத்துக்கும் எந்த விதமான இதுவும் இல்லாமல் வசதியோடு கட்டப்பட்டது. இதை பற்றி யாரும் நல்லா எழுதியிருக்கலாம், யாரும் எழுதலை. இந்த ராஜா சர் ராமசாமி முதலியார் என்ன பண்ணாருன்னா, பெண்களுக்கு மகப்பேறு நிலையை அடைந்த பெண்களுக்கு ஒரு சரியான ஹாஸ்பிட்டல் கிடையாது. மகப்பேறு மருத்துவமனை இல்லாத காலத்தில் அவர் தான் முதல்ல முதல்ல கட்டினார். இன்னைக்கு இருக்கிற ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு இருக்க, அதுக்குள்ளே அது இருக்குது, இன்னும் அந்த கட்டடம் இருக்குது, பேரும் இருக்குது. Raja sir Ramasamy Mudaliar laying in hospital R S R M அப்படின்னது. பிற்காலத்தில் பிரிட்டிஷ் அதையெல்லாம் டெவலப் பண்ணும்போது கொஞ்சம் தாண்டி ரயில்வே லைனுக்கு அந்த பக்கம் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் அதே பேரில் கட்டிட்டாங்க. அதுக்கு ஒரு இது விஷயம் எனக்கு தெரிய வந்ததுக்கு காரணம் என்னன்னா, என் மனைவியை நான் அந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி என்னுடைய மகள் அங்கே தான் பிரசவமானான்.
ஓ ஓ
அது மாத்திரமல்ல, அந்த ஆஸ்பத்திரி பெண்கள் மாத்திரம்தான் இருக்க முடியும், ஆண்கள் கொஞ்ச நேரம் இருக்கலாம், அப்புறம் போயிடணும். எல்லா வசதியும் உண்டு.
ம்.
ஒரு நல்ல க அரசு மருத்துவமனையில் பெண்களுக்கு நல்ல மருத்துவமனை அது. இதை வந்து சிபாரிசு பண்ணாங்க ஒரு டாக்டர், அதனால் கொண்டு போய் நான் அங்கே சேர்த்தினேன்.
சேர்க்க முடிஞ்சது. ம்.
அந்த வாழ்க்கை நான் அதை அப்படியே பார்க்குறேன். ஒரு மகப்பேறு ஆஸ்பத்திரி எப்படி இருக்கு, என்னென்ன நடக்கும்னு பார்க்குறேன். அந்த நேரத்தில் ஒரு வரலாறு காணாத ஒரு அரசு போராட்டம் ஒன்று ஏற்பட்டு போச்சு, வேலை நிறுத்த போராட்டம். இப்போ எம்ஜிஆர் தான் முதலமைச்சர் அப்போ. அந்த நேரத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் வந்து ஒரு அறைகூவல் கொடுத்து ஒரு பெரிய போராட்டம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு.
ம். ம்.
இந்த போராட்டத்தில் முதல் பாதியில் வெறும் அரசு ஊழியர்கள் இருந்தாங்க, மருத்துவமனை ஊழியர்கள் அதில் சேர்ந்தாங்க, நர்ஸு, வார்ட் பாய் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. க்ளீன் பண்ணுறவங்க கூட, டாக்டருங்க மாத்திரம் சேரலை, டாக்டருங்களே க்ளீன் பண்ணுறாங்க ஆஸ்பத்திரியை. அப்போ என்னுடைய மனைவி அங்கே இருக்கா.
சரி சரி.
இதில் ரொம்ப சிக்கலான கேஸை மாத்திரம் அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. பாக்கி இருக்கிறாங்க பரவாயில்ல தாங்கலாம், ஒரு மாதம் ரெண்டு மாதம்னா டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு போயிடுங்கன்ட்டாங்க.
வீட்டுக்கு.
பிரசவ மனையிலையும் அதே மாதிரி தான், ஓரளவுக்கு பரவாயில்லன்னா பெண்கள் போயிடுங்க, நாங்கள் மறுபடியும் உங்களுக்கு கார்டு போடுறோம் அப்படின்னு அட்ரஸ் வாங்கிக்கிட்டு அனுப்பிட்டாங்க.
ம்.
ஆனால் என் மனைவி சீரியஸ் கேஸு, அதனால் நாங்கள் வந்து டிஸ்சார்ஜ் பண்ண முடியாது, நாங்கள் பார்த்துக்கிறோம்ட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு, ஒரு மருந்து கிடைக்காது, அந்த மாதிரி ஆகி போச்சு. அந்த நேரத்தில் இது என்னுடைய சிந்தனையை தூண்டினது. அப்போ நான் எழுதின நாவல் தான் மற்றவர்கள்.
சரி சரி.
அடுத்து வரப்போகுது.
நல்ல நல்ல மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட சேர்ந்து உரையாடனதுல.
ம் <laughs>
ஆ இதையெல்லாம் சேர்த்து நீங்கள் ரெண்டாவது பகுதி கூட எழுத ஆரம்பிக்கலாம்.
ஐயோ,
ஓ நிறையா நிறைய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு.
அதுதான்
அதனால வாழ்விலே சில உன்னதங்கள் ரெண்டாவது பாகம் விரைவில் வரட்டும்.
சரி எழுதலாம். என்னுடைய இப்போ ஒரு புது பதிப்பாளர் ஒருத்தர் இருக்கார் இங்கேயே பெங்களூரில்.
ஆ
அவர் சரின்னு சொல்லிட்டாருன்னா இதனுடைய ரெண்டாவது பதிப்பு
ஆ அவரை சரின்னு சொல்ல வைக்க வேண்டியது என் பொறுப்பு. நீங்க எழுதுங்க,
அவரு சரியாதான் சொல்லிட்டே இருப்பாரு எப்ப பார்த்தாலும்.
எழுதுங்க.
எழுதலாம்.
வாழ்த்துகள். ரைட், நன்றி.
நன்றி ஐயா. மறுபடியும் போடுறதுன்னா இப்போ இந்த வாழ்வின் சில உன்னதங்களில் சேர்க்கப்படாதது, சேர்க்க தவறியது, விடுபட்டு போனது. இதில் விடுபட்டு போனதுன்றது தவறியதுன்றும் சேர்த்துக்கலாம்.
இல்லை அது தன்னுடைய இயல்புலேயே விட்டு போனதுன்னு வச்சுக்கலாம். இப்படியெல்லாம் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. எது சொன்னாலும் சொல்லாமல் விடப்பட்டது சில விஷயங்கள் வந்துடும்.
இருக்கு இருக்கு.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமையும் போயிடும். காரணம் இருக்கிறதையும் சொல்லலாம், காரணம் இல்லாமல் இருக்கிறதையும் சேர்த்திக்கலாம். இப்படி சொன்னதில் நாம் இப்போ கொஞ்சம் ரெண்டு பேர் அவர் பாவண்ணன் சார் கே கேட்டதில் சிலது சொன்னேன். அது அல்லாமல் இன்னும் சில விஷயங்களை நான் யோசனை பண்ண பண்ண கிடைக்கும். ஸோ இது இந்த வாழ்வின் சில உன்னதங்கள் இந்த நூல் தொடர்பாக மேற்கொண்டு வாசகர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் இருக்கிறது. அதில் கொஞ்சம் நாம் இப்போ பேசினோம் இந்த இதில். அதில் வந்து ஜெய்ரிகி பதிப்பகத்தின் மூலமாக இதனுடைய இரண்டாவது பகுதி கொண்டு வரலாம் அப்படின்றது பாவண்ணன் அவர்கள் எனக்கு ஒரு சிறிய ஒரு உந்துதல் கொடுத்தார். ஜெய்ரிகி சாய் ரமணாவும் அதை ஒரு ஒரு ஆதரவோடு அதை ஆதரித்தார். ஏய், இந்த ஒரு உந்துதல் எனக்கு போதும், இதை வச்சு நானும் கொஞ்சம் சொல்லலான்னு இருக்கேன். ஏற்கனவே தம அதில் தமிழ் புத்தகங்களை பற்றி சரியாக இல்லை, நீங்கள் என்ன தமிழ் புஸ்தகமே பழைய புஸ்தகங்கள் வாங்கலையான்னு சில பேர் கேட்டதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எனக்கு ஒரு குறைபாடு, எனக்கு மனசுக்குள்ள ஒரு குத்தல் இருந்தது. நான் நிறைய வாங்கியிருக்கேன் தமிழில். அதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லி அதையும் சேர்த்து நான் போடலாம். அதை வந்து என்னுடைய இரண்டாவது பதிப்பாக அது கொண்டு வருவதற்கு நான் எழுதலாம் என்று இருக்கிறேன். இதில் இந்த வாழ்வின் சில உன்னதங்கள் பற்றி நீங்கள் அறிய நேர்ந்திருக்கும், விமர்சனங்கள் மூலமாக, விளம்பரங்கள் மூலமாக சொல்ல கேட்டிருப்பீர்கள். பல வகையில் நீங்கள் அதை அறியும் சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கும். பெரும்பாலானோர் படித்திருப்பார்கள். இப்போது அந்த புத்தகம் கிடைக்கிறதா என்றது சந்தேகம். இந்த நேரத்தில் இப்போது இதனுடைய மறுபதிப்பு கொண்டு வந்திருக்கிறார் இங்கே ஜெய்ரிகி பதிப்பகத்தார். அதனுடைய கெட்டப் ரொம்ப நல்லா இருக்குது, நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ வாங்காதவர்கள், படிக்காதவர்கள் அதை நீங்கள் வாங்கி படிக்கலாம். அதனுடைய இரண்டாவது பகுதியை நான் விரைவில் எழுதலாம் என்று இருக்கிறேன். வாசகர்கள் வாழ்வின் சில உன்னதங்களை இப்போ ரெண்டாவது பதிப்பு, ரெண்டாவது மறுபதிப்பு வந்திருக்கு. அதை நீங்கள் எல்லாருமே படித்து நீங்கள் பயன் பெறுவீர்கள்.